ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய போகி பண்டிகையானது ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கு இல்லையா? இந்த நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீக்குவதற்காக நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு நிச்சயமாக கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நம்ம போகி பண்டிகை அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்களையும் செய்யக்கூடாத விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். நாளை வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வம் யார் அப்படிங்கிறதையும் இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்திற்குமே முழு காரணம் பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றல்கள் நிரம்பி இருக்கிறதுனால தான். கண் திருஷ்டி, தரித்திரம், பீடை இது எல்லாமே வீட்டில் இருக்கிறதுனால தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் அடுத்தடுத்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதை மீண்டு வருவதற்குள்ள இன்னொரு பிரச்சனை நமக்கு தலையெடுத்து வந்துடும். இது எல்லாமே இந்த வருடத்தோட முடியணும் அப்படிங்கிறதுக்காக நாளை வரக்கூடிய போகி பண்டிகை அன்னைக்கு நாம் எரிக்கக்கூடிய பொருட்களோடு சேர்த்து இந்த 3 பொருளையும் முடிச்சாக கட்டி எரிச்சிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் இதற்கப்புறமா தீர்ந்துடும். நாளை காலை 3:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ளாக வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை நாம் எரிச்சிடணும். அதாவது ரொம்ப நாட்களாக பயன்படுத்தாத துணிகள், பாய்கள், அதே மாதிரி முறம், செருப்பு இது எல்லாமே ரொம்ப நாளாக நம்ம பயன்படுத்தாமல் வச்சுருப்போம். சில துணிகளை மூட்டை கட்டியும் வச்சுருப்போம். இதை அப்போ போட்டுக்கலாம் இப்போ போட்டுக்கலாம்னு சொல்லி மூட்டை கட்டி வச்சுருப்போம். அந்த மாதிரி கிழிஞ்ச துணிகள் ஏதாவது இருந்தால் கூட அது எல்லாத்தையுமே தூக்கி எரிச்சிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே இருக்கிறதுனால தான் அந்த வீட்டிலேயானது தரித்திர நிலை ஏற்படுது. வருஷத்தில் வரக்கூடிய இந்த போகி பண்டிகையில் கட்டாயமாக இது எல்லாத்தையுமே நாம் எரிச்சிடணும். ஆனால் எரிக்கக்கூடாத பொருள்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள். நாம் அப்புறப்படுத்துகிற பொருளில் சில பொருட்கள் பிளாஸ்டிக்காக இருக்கும். அதாவது முறம் இருக்கும், பிளாஸ்டிக்கில் நம்ம பயன்படுத்தின முறம் இருக்கும். அதே மாதிரி கவர் நிறைய வச்சுருப்போம்.
பிளாஸ்டிக்னு சொல்லக்கூடிய பொருட்களை தவிர்த்து விடுவது நல்லது. எல்லாருமே ஒரே நேரத்தில் எரிக்கிறதுனால அதிக அளவில் மாசுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரை சாஸ்திரத்துக்குன்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக துணிகளை எரிச்சிட்டு மீதி இருக்கிற துணிகளை நீங்கள் வெளியே தூக்கி போட்டுடுங்க. இப்படி உங்களுடைய போகி பண்டிகை அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எரிச்சிடுங்க.
நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண் திருஷ்டி நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துட்டு அதில் 5 மிளகு, கல்லுப்பு ஒரு ஸ்பூன், சிவப்பு மிளகாய் ஒரு 3 இது எடுத்துக்கோங்க. வீட்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அதற்கு ஏற்றாற் போல இந்த முடிச்சை தனித்தனியாக நீங்கள் தயார் செய்து வச்சுக்கணும். போகி நெருப்பு கொளுத்துற சமயத்தில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே அந்த பக்கத்தில் தான் நிற்போம். அப்போ இந்த முடிச்சை எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருடைய கையிலையும் அவர்களை தானாகவே 3 முறை தலையை சுற்றி நெருப்பில் போட்டுடுங்க.
குழந்தைகளுக்கு அம்மா செய்யலாம், கணவருக்கு மனைவி செய்யலாம். உங்களுக்கு நீங்களே வந்து இந்த முடிச்சை எடுத்து தலையை சுற்றி நெருப்பில் போட்டுக்கலாம். இதனால் கண் திருஷ்டி அப்படிங்கிறது நிச்சயமாக கழிஞ்சிடும். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து போகி கொளுத்துற பழக்கம் இல்லை அப்படின்னா இந்த முடிச்சை எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா எடுத்து வீட்டுக்கு வெளியே போய் இந்த முடிச்சை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கட்டி கற்பூரத்தை வச்சு எரிச்சிடுங்க. இந்த முடிச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நெருப்போடு நல்லா எரிஞ்சு சாம்பலாகும்படி நாம் எரிச்சு விட்டுறணும். அப்படி நம்ம எரிச்சதுக்கு அப்புறமா வீடு வாசல் எல்லாத்தையுமே கழுவிட்டு அதற்கு அப்புறமா நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். குலதெய்வம் தெரியாதவர்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த முறையில் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் குலதெய்வம் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு சீக்கிரத்திலேயே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு தண்ணீரை நிரப்பிட்டு சிறிதளவு வேப்ப இலை, துளசி இலை, மஞ்சள் தூள் இது மூன்றையும் கலந்து வச்சிடுங்க. அதற்கு பிறகு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து சொம்பின் வாய் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வாசனையான மலர்களை வச்சு கட்டி விட்டுடுங்க. இப்போது சொம்பில் குலதெய்வம் வந்து அமர்ந்து விட்டதாக நாம் வந்து நினச்சிக்கணும். உங்கள் பூஜை அறையில் அதை எடுத்துட்டு அப்படியே போய் வச்சிடுங்க. அதுக்கு அப்புறமா உங்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்களோ அதே போல் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இது எல்லாமே வைத்து குறிப்பாக இளநீர், பன்னீர் இது போன்றவை வாங்கி வச்சு வழிபாடுகளை செய்யுங்க. இந்த வழிபாட்டிற்கு நெய்வேத்தியமாக வடை, பாயாசம், சாப்பாடு இது எல்லாமே செஞ்சு உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்து வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து துள்ளு மாவு நாம் தயார் செய்து வைக்கணும். துள்ளு மாவு அப்படிங்கிறது பச்சரிசியை ஊற வைத்து அரைத்து அதில் சிறிதளவு வெல்லம் கலந்து நாம் வைக்கணும். இது எல்லாமே பூஜை அறையில் வச்சிருக்கிற கலசத்துக்கு முன்னாடி வைத்து வாழை இலை போட்டு நெய்வேத்தியங்களை வைத்து நாம் வழிபாடுகளை செய்யணும். இந்த நேரத்தில் உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட இந்த மாதிரி வழிபாடுகளை செய்யலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசார நினச்சி இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. உங்கள் குலதெய்வம் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக பின்னாடி தெரிய வரும். அதற்கு பிறகு வீடு முழுக்க நல்ல மணக்க மணக்க சாம்பிராணி தூபங்களை போட்டு உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் வச்சுக்கோங்க. தெய்வத்தினுடைய மந்திரங்கள் தெரிந்தவர்கள் மந்திரத்தை உச்சரிக்கலாம், தெரியாதவர்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய நாமங்களை உச்சரிக்கலாம். பிறகு தீப தூப ஆராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு செய்யலாம். பூஜை செய்த பிறகு நீங்கள் தயார் செய்திருக்கிற துள்ளு மாவை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், சுமங்கலி பெண்களுக்கும் கொடுக்கலாம். அதற்கு பிறகு வீட்டில் உள்ளவர்கள் அனைவருக்குமே இந்த பிரசாதங்களை நீங்கள் வந்து சாப்பிட கொடுத்துருங்க. இந்த முறையில் வழிபட்டீங்க அப்படின்னா இதுவரைக்கும் வராத குலதெய்வம் கூட நிச்சயமாக உங்கள் வீடு தேடி வருவார்கள்.
சக்தி வாய்ந்த இந்த குலதெய்வ பூஜையை நாளைய தினம் போகி பண்டிகையை கொண்டாடி விட்டு கண்டிப்பாக வழிபடுங்க. இதற்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, தரித்திர நிலை, பீடை இது எல்லாமே ஒழிந்து குடும்பம் சுபிக்ஷமாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.